ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu சேனலில் சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம ஏரியாவில் மழையே வரலன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் நான். எங்கே பாருங்கள் எப்படி ஆகிட்டுருக்குது, ஃபுல்லாக செம்ம ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குது. பயங்கரமான ஒரு மழை அடிக்க போகுது அங்கே பாருங்கள். ஆமாம், நம்ம ஏரியாவே மாற்றமாக வந்துட்டுருக்குது. சரியான காற்று மக்களை. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடு காலி பண்ணுறதுனால அந்த வீட்டில் போய் படுத்தோம். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து மழை பேஞ்சதே எங்களுக்கு தெரியல. ஆனால் விவா ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாப்பல, டேய் எங்கடா இருக்கிற, என்ன மழைடா அப்படின்ற மாரி வந்து சரியான மழை. நம்ம 5:45க்கு ஏஞ்சி காலையில் வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மரம் கிரம் எல்லாம் பிச்சு போய் கிடக்குது. இந்த பேனர்லாம் வைப்பாங்கல்ல, இந்த பேனர்லாம் பறந்து போய் கிடக்குது. ஸோ இந்தமாரி ஒரு இதுதான் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்தமாரி வந்து வெயிலும் இல்லாமல் ரொம்ப மழையும் இல்லாமல் ஸோ சில்லுன்னு ஒரு காற்று இந்தமாரி அழகாக இருந்தால் ரொம்ப அழகாகவே இருக்குதுல்ல. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் ரீப்ளே தரல ரீப்ளே தரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அந்த ரீப்ளே கொடுக்கல அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரீப்ளே கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அது 1 2 அந்த கமெண்டு வராமல் அது ஸ்டெக்காகி நின்றுட்டு இருந்தால் அதை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் கமெண்ட்க்கு ரீப்ளே கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ 2 பேர் அண்ணா பார்த்தீங்கன்னா ஜீவா குட்டி அப்படின்ற ஒரு வீடியோ ஐடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தமிழன் தமிழன் அப்படின்ற ஒரு ஐடி. அவங்க 2 பேருக்கும் சொல்கிறேன், நான் வந்து கமெண்ட்க்கு ரீப்ளே பண்ணாமலாம் இல்லை. யார் கமெண்ட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ரீப்ளே கொடுக்கறது நம்ம மட்டும்தான். ஸோ அதுவும் என் வீட்டுக்கார் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்து அவ்வளோ அழகாக அந்த கமெண்டுக்கு ரீப்ளே கொடுப்பார். ரீப்ளே கொடுக்காமலாம் ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை நாங்கள் வந்து லைக் போட்டது அதை நீங்கள் பார்க்காம கவனிக்காமல் இருந்திருக்கலாம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்க. சரி ஓகே, டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் முடிஞ்சிச்சா? எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் இன்னும் முடியல. ஸோ விவா வந்துட்டுருக்கிறாரு. மழை வேகமாக வந்துரும்னு தெரிஞ்சிச்சு. அந்த வானம்லாம் பாருங்கள் எப்படி ஆகிட்டுருக்குது, ஃபுல்லாக பிளாக் கலரில் ஆகிட்டுருக்குது. அதனால் வந்து வீவாக்கு வந்துட சொல்லியிருக்கிறேன். எங்கடா போயிட்டு வரேன்? ஆ சாக்லேட்டா கொஞ்சம் கூட அம்மாக்கு. நானுமே இது ஃபஸ்ட் டைம். எப்போவுமே குழந்தைங்களாண்ட வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் தள்ளி நில்லு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய்.